ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் ஹேர் கேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். என்னோடய ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, முப்பது வயசுக்கு மேலே எப்படி உங்கள் ஹேர் இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய ஹேரு, என்னோடய ஏஜ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது. என்னோடய ஹேரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஒயிட் ஹேர் கூட இல்லை. எவ்வளோ பிளாக்காக எவ்வளோ லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஆலிவேரா தான். ஆலிவேரா ஃப்ரெஷ் ஆலிவேரா வீட்டிலே இருக்குது. அதை கட் பண்ணி எடுத்து அதில் எல்லோ மாதிரி ஜெல் வரும். அதை வச்சிட்டோம்னா அது வடிஞ்ச அப்புறம் அது அதோட வாஷ் நம்ம யூஸ் பண்ணோம்னா அப்படியே அரிப்பு வந்துடும். ஸ்கின்னில் பட்டாலும் அரிக்கும். அதனால் அது போன அப்புறம் தண்ணியில் ஸ்கின்னோடையே அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்குவேன். எடுத்து கையால் மசித்தோம்னா அந்த ஸ்கின்னெல்லாம் போயிடும். அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா கையால் மசித்து எடுத்தோம்னா அந்த ஸ்கின்னெல்லாம் அப்படியே எடுத்துட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து ஹேருக்கு யூஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா ஸ்கேல்ப்லேருந்து எண்டு வரையுமே யூஸ் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட வேண்டியது தான். நம்மளோட ஹேரு நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டும். அதில் வந்து விட்டமின் இ அதிகம் இருக்கிறதுனால ஒயிட் ஹேரெல்லாம் தள்ளி போடும், இளநரை இருக்காது. நம்மளோட பாடி ஹீட்டையும் குறைக்கும். அதை நம்ம வாஷ் பண்ணி எடுக்கையில் ஒரு பீஸு இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹேருக்கும் நல்லது. ஸோ அதை தான் நான் அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் பேக் போடலாம் டைம் இல்லைன்னா இப்படி தான் என்னோடய ஹேரை மெயின்டைன் பண்ணுறேன். அப்படியே ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி இருக்கும் ஆலிவேரா ஜெல் போட்ட அப்புறம். ஸோ பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.